ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம் தொடர்ச்சி. ஆனபடியால் சமீபத்தில் ஏற்பட்டிருக்கிற சீர்திருத்த மதங்களோடு இவற்றை சேர்த்து விடாமல் சீர்திருத்த மதங்கள் மாதிரியில்லாமல் ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்ளும் சம்பிரதாயங்களில் பிறந்தவர்கள் அவற்றின் ஆசரணைகளை விடுவது விரும்பத்தக்கதல்ல. அவற்றுக்கு அதிகமாக ஆதி வைதிக மரபுக்கு சம்மதமானதாக தாங்கள் இஷ்டப்படுகின்றவைகளையும் சேர்த்து கொண்டு செய்ய வேண்டும். இதில் முடிந்த மட்டும் சொந்த இஷ்டத்தை விட்டு கொடுத்து தியாகம் பண்ணி அந்தந்த சமயாச்சாரத்தையே பின்பற்ற வேண்டும். இந்த தியாக பலனாகவே ஈஸ்வரன் நாம் விரும்புகிற நிறைவை அனுகிரகித்து விடுவான். என்ன கர்மா பண்ணினோமோ அதனாலேயே பகவான் இப்படி மனஸ்பூர்ணமாக ஏற்றுக்கொள்ள முடியாத குலாச்சாரத்திலே பிறக்க பண்ணியிருக்கிறான். ஆனதால் அப்படியே அனுபவித்து தீர்த்து விடுவோம் என்ற புத்தியை முடிந்த மட்டும் வளர்த்து கொள்ள வேண்டும். கட்டுவிட்டு போன பிறகு தேசத்தில் ஏற்பட்டிருக்கிற அனர்த்தத்தை பார்த்து இதற்கு நாமும் பலம் கொடுத்து விடக்கூடாது என்ற தீர்மானத்தின் மேலே நம் சொந்த அபிலாஷைகளையும் லட்சியங்களையும் கூட முடிந்த மட்டும் ஒதுக்கிவிட்டு ஒரு கட்டுப்பாட்டிலே ஒட்டி கொண்டிருப்பதைத்தான் இப்போது ஆஸ்திகர்கள் என்று சொல்லிக் கொள்கிற எல்லாரும் தலையான கடனாக கொள்ள வேண்டும். பழைய வழிக்கு ரொம்பவும் விரோதமில்லாமலே நடுவில் உண்டான குல சம்பிரதாயங்களுக்கு மாறாக பக்தி பண்ண விரும்புகிறவர்கள் இஷ்ட தெய்வ கொள்கைக்கு வைதிக ஆச்சாரம் இடம் தருகிறது என்பதோடு தெய்வபேதமில்லாத சமரச மனப்பான்மையே நம் சனாதன மதத்தின் தாத்பரியம் என்பதையும் நன்றாக மனசில் வாங்கி கொண்டு விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். இப்படி செய்துவிட்டால் சிவபக்தியுள்ள ஒரு வைஷ்ணவனுக்கு திருமண்ணுக்கு பதில் விபூதி இட்டுக்கொள்ள தோன்றாது. அந்த சாம்பலிலே வருகிற பரமேஸ்வரன் இந்த மண்ணிலும் வருவான் என்ற பக்குவம் வந்துவிடும். கேசவ நாராயண என்று நாமத்தை போட்டுக்கொள்ளும் போது சிவநாமாவை சொல்வதில் இவனுக்கு உண்டாகக்கூடிய ஆனந்தம் இல்லாவிட்டாலும் கூட இந்த நாமங்களை சொல்வதிலும் வெறுப்பு இருக்காது. வைஷ்ணவனாக பண்ண வேண்டியதையெல்லாம் பண்ணிக்கொண்டே அதிலேயே ஓரளவுக்கு தன் ஈஸ்வரனை பாவித்து கொண்டு அதற்கு அதிகமாகவும் தனியாக சிவனை பக்தி செய்வான்.
இவன் இப்படி விசால மனசோடு இருந்தாலே குடும்பத்தாரும் பூஜையில் சாலக்கிராமத்தோடு இவன் ஒரு சிவலிங்கத்தையும் சேர்த்து கொண்டால் ஆக்ஷேபிக்காமல் இருப்பார்கள். ஆக்ஷேபிக்கிறார்கள் என்றே வைத்து கொண்டாலும் அவர்களுடைய நம்பிக்கையை எதிர்த்து சண்டை போட வேண்டாம். பாவம், அவர்களுக்கு சிவனையும் தெரியாது விஷ்ணுவையும் தெரியாது. அதனால் சிவனிடம் விரோத பாவம் என்றால் கூட அது தானாக இவர்கள் ஏற்படுத்தி கொண்டதல்ல. இதுதான் நம் குலாச்சாரம் என்று நினைத்து அது தப்போ ரைட்டோ அது வேற விஷயம். இப்படி நினைத்து அந்த மரபுக்கு வித்தியாசமாக போகக்கூடாது என்ற பயபக்தியில்தான் விரோதம் கொண்டாடுகிறார்கள். அதை நாம் குலைக்க வேண்டியதில்லை. அவர்களுக்கு நல்லபடியாக வேண்டுமானால் எடுத்துச் சொல்லி பார்ப்போம். அந்த ஈஸ்வரனிடமே இதற்காக பிரார்த்தனை செய்வோம். நாம் சொல்லி அவர்கள் கன்வின்ஸ் ஆன பின்னும் கூட, ஆனாலும் நம் அகத்தில் நம் ஜாதியில் இப்படி லிங்க பூஜை பண்ணுவதில்லையே என்றால் இந்த சமூக கட்டுப்பாட்டுணர்ச்சியை நாம் மதித்து ஒப்புக்கொள்வோம். வீட்டு பூஜையில் இல்லாததை சேர்க்கக்கூட வேண்டாம். மானசிகமாக சிவ ஸ்தோத்திரங்களை சொல்லிக்கொண்டு உபாசனை செய்வோம். சிவன் கோவிலுக்கு போவோம். அங்கு மனசார சிவ தரிசனம் பண்ணி நமஸ்காரம் செய்வோம். சிவ சம்பந்தமான உபன்யாசம், பாராயணம் இவற்றில் மனசை கொடுத்து ஈடுபடுவோம். இதுவும் கூட கூடாது என்று அகத்து பெரியவர்கள், ஜாதி பெரியவர்கள் சொன்னால் கேட்க வேண்டும் என்பதில்லை. ஆனால் சண்டையும் போட வேண்டாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.